கதை நேரம்.
ஆயிரத்தோரு அரேபிய இரவுகள், சிந்துபாத் கதைகள். மாலுமி சிந்துபாத்தின் வரலாறு. பல வருஷங்களுக்கு முன்னாடி புகழ் பெற்றிருந்த காலிஃபா ஹரூன் அப்படிங்கிறவரோட காலத்துல பாக்தாத் நகரத்துல சிந்துபாத் அப்படிங்கிற கூலிக்காரன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். ஏழ்மையும் துயரமுமே அவனோட வாழ்க்கையில குடிகொண்டிருந்தது. ஒரு நாள் தாங்க முடியாத ஒரு பெரும் மூட்டைய தன்னோட தலைமையில சுமந்து வச்சுண்டு தள்ளாடி தள்ளாடி நடந்து போயின்னு இருந்தான். அப்போ ரொம்ப களைப்பு மேலிடவே எங்க நிழல் இருக்குன்னு அவனோட கண்கள் தேட ஆரம்பிச்சுது. கொஞ்ச தூரத்துல ஒரு மாளிகையும் அதோட குளுமையான திண்ணையும் இருக்கவே சிந்துபாத் அங்க போய் உக்காந்தான். அந்த வீட்டு திண்ணை நல்லா பெருக்கப்பட்டு சுத்தமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அங்க அவன் உக்காந்துருந்த போது தலைக்கு மேல இருந்த ஜன்னல் வழியாக ஒரு நல்ல நறுமணமும் பறவைகள் தங்களோட இனிய குரல்ல பாடுற குரல்களும் கேட்டுச்சு. களைப்பு மேலிட்டிருந்த இந்த சிந்துபாத்துக்கு எப்படி இருந்திருக்கும்? அவன் உக்காந்திருந்த திண்ணையிலேயே சாஞ்சபடி, எல்லாம் வல்ல ஆண்டவனே, உன்னோட கருணையே கருணை. பாவம் செஞ்சவங்கள நீ கஷ்டப்படுத்துற, புண்ணியம் செஞ்சவங்கள சுகப்படுத்துற. நான் படுற துன்பங்கள் எல்லாம் என்னோட பாவத்தோட விளைவுகள். ஆண்டவா, உன்னோட ஆட்சியில பாவம் செஞ்சவங்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கறதோட அவங்களையும் நல்வாழ்வு வாழ செய்யணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சிந்துபாத்துக்கு பாடவும் தெரியும். அதனால ஆண்டவனோட புகழ குறிச்சு அவன் எழுதியிருந்த ஒரு பாடலை தன்னோட உள்ளம் குளிர பாடினான். அப்புறமா, அடடா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு அவன் கொஞ்சம் கவலை அடைஞ்சிட்டு இருந்த சமயத்துல அவனுக்கு பக்கத்துல இருந்த ஒரு கதவு டபார்னு திறந்துச்சு. அது வழியால ஒரு வாலிப வேலைக்காரன் ஒருத்தன் வந்தான். அந்த வாலிபனும் சிந்துபாதை பார்த்து, ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க, எங்களோட எஜமான உங்களை கூப்பிடுறார் அப்படின்னு சொன்னான். சிந்துபாத்துக்கு இது கேட்டதும் தூக்கி வாரி போட்டுருச்சு. அடடா, என்ன சொல்றது என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அங்கேயே நின்னுட்டு இருந்தான். இந்த வேலைக்காரனோ உள்ள போனவன் திரும்பவும் வந்து, ஐயா உள்ள வாங்க, எங்க எஜமான உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னு திரும்பவும் கூப்பிட்டான். உடனே இந்த சிந்துபாதோ தன்னோட மூட்டைய பக்கத்துல இருந்த காவலாளி கிட்ட கொடுத்துட்டு அந்த வாலிபனை பின்தொடர்ந்து உள்ள போனான்.
அந்த மாளிகையோட உட்புறம் ரொம்ப அழகா இருந்துச்சு. தரையில விரிக்கப்பட்டிருந்த கம்பளங்கள் எல்லாம் அப்படியே கண்ணை பறிக்கிற அளவுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. அவ்வளவு அழகா இருந்த இந்த கம்பளத்துல நடந்து போகிறதுக்கே அவனுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்படியாக இந்த ரெண்டு பேரும் உள்ள இருந்த மண்டபம் ஒண்ணுக்கு வந்தாங்க. ஒரு பெரிய ஆசனத்துல உக்காந்திருந்த அந்த எஜமான் முன்னாடி நின்னாங்க. இந்த எஜமானோ சிந்துபாத் பயந்து போய் நிக்கிறத கவனிச்சாரு. நண்பரே, பயப்பட வேண்டாம், நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடினதா அப்படின்னு கேட்டாரு. ஆமா ஐயா, எனக்கு ரொம்ப களைப்பா இருந்துச்சு, நடக்கவே முடியல. அதனால களைப்பு தீர்றதுக்காக உங்க மாளிகையோட திண்ணையில வந்து உக்காந்தேன். மனசு எங்கெங்கோ ஓடவே தெரியாம பாடிட்டேன்யா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னான். என்னது மன்னிக்கிறதா? அதுக்கு அவசியமே இல்லை. உன் பாட்டு நல்ல கருத்து கொண்டதாக இருந்துச்சு, இனிமையாகவும் இருந்தது. அதனாலதான் உன்னை திரும்பவும் பாட சொல்லி கேட்கறதுக்காக இங்க கூப்பிட்டேன். நண்பரே, உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்டார் இந்த எஜமான். இவனோ, ஐயா என் பேரு கூலிக்கார சிந்துபாத் அப்படின்னு சொன்னான். என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டாரு எஜமான். கூலி சுமக்கிறது தான் ஐயா என்னோட வேலை அப்படின்னு சொன்னான் இவன். சிந்துபாத், என்னோட பேர் என்ன தெரியுமா? நான் சொன்னா ஆச்சரியப்படுவ. என் பேரும் சிந்துபாத் தான். நீ எப்படி கூலிக்கார சிந்துபாத் அப்படின்னு அழைக்கப்படுறியோ அது போல என்ன மாலுமி சிந்துபாத் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நானும் உன்னை போல ரொம்ப ஏழையா இருந்தவன் தான். இன்னைக்குதான் இப்படி வசதியோட இருக்கேன். எனக்கு பசி பட்டினி எல்லாம் தெரியும். நானும் உன்னை போல களைப்பு மேலிடும்போது மனம் நொந்து பாடுறது உண்டு. சிந்துபாத், நீனு என் பக்கத்துல வந்து உக்காரலாம். அதோ இருக்கே இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னாரு இந்த மாலுமி சிந்துபாத். இதையெல்லாம் கேட்ட இந்த கூலிக்கார சிந்துபாத்துக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த எஜமானர் சொல்றத தட்டக்கூடாது அப்படின்னு தன்னோட கை கால்களை எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு வந்து உணவருந்த உக்காந்தான். அந்த எஜமானரும் இவனோட சேர்ந்து உணவருந்தினாரு. அவரு இந்த சிந்துபாத்துக்கு தன்னோட வரலாறு சொல்ல ஆரம்பிச்சாரு. நண்பரே, நானு ஏழு தடவை கடல் பிரயாணம் செஞ்சிருக்கேன். அப்போ நான் பட்ட துன்பங்களை எல்லாம் வர்ணிக்கவே முடியாது.
இதையெல்லாம் விவரமா சொன்னாதான் உனக்கு நானும் உன்னை போல ஒரு காலத்துல இருந்தவன் அப்படிங்கிறது தெரியும். என்னோட தந்தை அவர் அந்த காலத்துல ஒரு பெரிய பணக்கார வியாபாரியாக இருந்தாரு. நானு சின்ன குழந்தையா இருக்கும்போதே அவரு வேற ஏதோ தேசத்துக்கு போயிட்டாரு. என்னோட வசம்தான் முழு சொத்தும் இருந்துச்சு. சொத்து இருந்தா நண்பர்கள் தான் ஏராளமாக வருவாங்களே, அதே போல எனக்கும் எண்ணற்ற நண்பர்கள் இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நல்லா சாப்பிட்டு ஊரை சுத்தி திரிஞ்சேன். இந்த உல்லாச வாழ்வு ரொம்ப காலம் வரைக்கும் நீடிச்சுது. திடீர்னு ஒரு நாள் எனக்கு இது மேல எல்லாம் ஒரு வெறுப்பு ஏற்பட்டுச்சு. இப்படி வாழ்க்கை நடத்துறதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு நினைச்சு நண்பர்களை இனிமேல் பாக்கறது இல்ல அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். அப்போ நான் என்னோட சொத்துக்களை எல்லாம் கணக்கு பார்த்தபோது எல்லாமே போயிருந்துச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுட்டேன். எனக்கு ஏற்பட்ட வருத்தம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அடுத்தபடியா என்ன செய்யறது அப்படிங்கிற பெரும் கவலையில ஆழ்ந்தேன். அப்போ நம்மளோட சுலைமான் பெரியவர் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவரு மூணு விஷயங்களை சொல்லியிருக்காரு. பிறந்த நாளை விட நம்ம வேற உலகத்துல இருக்கிறது மேலானது. உயிரற்ற சிங்கத்தை விட உயிரோட இருக்கிற நாயே மேலானது. அதே மாதிரி கோட்டை சூழ் அரண்மனையை விட மயானமே சிறந்தது அப்படின்னு இந்த வாக்கியங்களை மனசுல கொண்டு என்னோட வீட்டுல கிடந்த தட்டுமுட்டு சாமான்களையும் வீட்டையும் விலை பேசி வித்தேன். கையில கிடைச்ச மூவாயிரம் வெள்ளிகளையும் எடுத்துக்கிட்டு தூர தேசத்துக்கு போகணும் அப்படின்னு தீர்மானிச்சு நான் இருந்த இடத்துல இருந்து கிளம்பினேன். அதிர்ஷ்டவசமாக அப்போ ஒரு கப்பலும் கூட கிளம்புறதுக்கு தயாராக இருந்துச்சு. அந்த கப்பல்ல நிறைய வர்த்தகர்கள் இருந்தாங்க. அவங்கள போலவே நானும் கொஞ்சம் சரக்கு வாங்கிட்டு கப்பல்ல ஏறி கிளம்ப ஆரம்பிச்சேன். பாஸ்பரா மற்றும் பல தீவுகளை கடந்து சென்றோம். நாங்க எல்லாரும் ஒவ்வொரு தீவுகள்லையும் இறங்கி கையில இருந்த சாமான்களை எல்லாம் வித்தும் புதுசாகவும் வாங்கிக்கிட்டும் பிரயாணம் செஞ்சு மோட்ச தீவுக்கு வந்து சேர்ந்தோம். இந்த தீவுக்கு பக்கத்துல நங்கூரம் பாய்ச்சின கப்பலோட மாலுமி, நாங்கெல்லாம் இந்த தீவுலேயே சில நாட்கள் வரைக்கும் இருந்துட்டு அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே பிரயாணிகள் எல்லாம் கரையிறங்கி சாப்பிடவும் சமைக்கவும் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கவும் நினைச்சாங்க. நானும் என்ன போல இருந்த இன்னும் சிலரும் இந்த விஷயங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். திடீர்னு கப்பல் தலைவர் சத்தமான குரல்ல எங்களை எல்லாம் கூப்பிடுறது கேட்டுச்சு. பிரயாணிகளே, ஓடிவாங்க, பேராபத்து! நம்ம இறங்கி இருக்கிற இடம் தீவு இல்ல, இது ஒரு பெரிய ராட்சச மீனோட முதுகு. அது இப்போ நகர போகுது. அது நகர்ந்துச்சுன்னா நீங்கெல்லாம் கடல்ல மூழ்கிடுவீங்க அப்படின்னு பயங்கர சத்தத்தோட கத்தினாரு. என்னது, மீனோட முதுகா? மரம் முளைச்சிருக்கே அப்படின்னாங்க பிரயாணிகள். உண்மைதான், ரொம்ப காலமாக மீன் இப்படியே இருந்ததால மரம் செடி கொடிகள் எல்லாம் முளைச்சிருக்கு. இப்போ நீங்கெல்லாம் அடுப்பு மூட்டி சமைக்க ஆரம்பிச்சதும் சூடு அதோட உடம்ப தாக்கி இருக்கு. அது நகர்றத பார்த்துதான் நான் உங்களெல்லாம் கூப்பிடுறேன். தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் அப்படியே போட்டுட்டு வேகமா ஓடிவாங்க. உயிரோட இருக்கணும்னா உடனே வாங்க அப்படின்னு கப்பலோட தலைவர் சத்தமாக கத்தி எங்களை எல்லாம் கூப்பிட்டாரு. இத கேட்ட அங்க இருந்த பிரயாணிகளுக்கெல்லாம் ரொம்ப பயம் பிடிச்சுருச்சு. எல்லாரும் ஓடினோம். ஆனா கப்பல்ல நாங்கெல்லாம் ஏற வேண்டிய படிகளோ ரொம்ப குறுகலாக இருந்துச்சு. அதனால வயசானவங்களை எல்லாம் முதல்ல அனுப்பிட்டு நாங்கெல்லாம் பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தோம். பெரும் பகுதி பிரயாணிகள் எப்படியோ சமாளிச்சுட்டாங்க. ஆனா நானும் இன்னும் சிலரும் பின்னாடி விடப்பட்டுட்டோம். நாங்கெல்லாம் கப்பலை அடையறதுக்குள்ள அந்த ராட்சச மீன் டக்குன்னு கடல்ல முழுகிடுச்சு. நானு ஐயோன்னு அலறினேன். மறுகணம் கடல்ல தூக்கி எறியப்பட்டேன். அந்த தண்ணீர்ல முழுகிறது தெரிஞ்சதும் எனக்கு ஏற்பட்ட பயத்தை என்னால வர்ணிக்கவே முடியாது. அந்த சமயத்துல ஒரு சின்ன மரவட்டி ஒண்ணு என்னோட கையில சிக்கிச்சு. அந்த மரவட்டி பிரயாணிகள் உணவருந்துறதுக்காக கொண்டு வந்தது. இருந்தாலும் அதை புடிச்சுக்கிட்டு நீந்த ஆரம்பிச்சேன். கொஞ்ச தூரம் போனதும் அந்த மரவட்டியில லேசாக ஏறி உக்காந்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படியே அதுல உக்காந்துக்கிட்டு கப்பல் என்னாச்சு அப்படின்னு பார்த்தேன். கூப்பிடுற தூரத்தை தாண்டி கப்பல் வேகமா போயிட்டு இருந்தது தெரிஞ்சுது. அந்த ராட்சச மீன் கிட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு அந்த கப்பல் தலைவர் நினைச்சிருக்கார் போல இருக்கு. என்னையும் என் கூட மூழ்கினவங்களையும் பத்தி அவர் கவலைப்பட்டதா தெரியவே இல்லை. நானு சுத்தி முத்தியும் பார்த்தேன். ஆனா அங்க மனுஷங்க யாருமே தென்படல. அலைகள் தான் பயங்கரமா வீசிக்கிட்டு இருந்துச்சு. இது அந்த ராட்சச மீனோட வேலையாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்த விட்டு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நினைச்சேன். எப்படியோ இந்த அலைகள் என்னை தூரத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. பல நாட்கள் எனக்கு ஒண்ணுமே தோணல. சரி, இதுக்கு மேல நம்ம பொழைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு நினைச்சு கண்ணை மூடிக்கிட்டே கடவுளை வழிபட்டேன். பசியும் தாகமும் சேர்ந்து என்ன படாத பாடுபடுத்துச்சு. இப்படியாக எவ்வளோ நாள் இருந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
ஒரு நாள் நான் உக்காந்து தப்பிச்சு வந்த அந்த மரவெட்டி ஒரு இடத்துல வந்து நின்னுச்சு. நானு கண் முழிச்சு பார்த்தம்போது அது ஒரு தீவுல இருக்கிறதையும் அந்த தீவுல மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்கிறதையும் பார்த்தேன். ஆஹா, அல்லாஹ் தான் காப்பாத்தினாரு அப்படின்னு நினைச்சு எழுந்து அந்த கரையில வந்து இறங்கினேன். ஆனா எனக்கு பயங்கரமான களைப்பும் சோர்வும் மேலிடவே அப்படியே அந்த கரையிலேயே படுத்துக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு கண் முழிச்சு பார்த்தம்போது பசி குடலை புடுங்கி சாப்பிடுறது போல இருந்துச்சு. என்னோட கால்கள் ரெண்டும் ரொம்ப வீங்கி இருந்ததால மெல்ல மெல்ல ஊர்ந்து போனேன். எனக்கு இழுத்தாப்புல தித்திப்பான பழங்கள் ஏராளமா இருந்துச்சு. அதோட குடித்தண்ணி சுனை கூட ஒன்னு இருந்துச்சு. பசியார நல்லா சாப்பிட்டு தாகம் தீர தண்ணி குடிச்சேன். இப்போ எவ்வளவோ சுகமா இருந்துச்சு. அந்த சுகத்திலேயே திரும்பவும் தூங்கிட்டேன். என்னோட கண்களை ரொம்ப நேரம் கழிச்சு திறந்து பார்த்தம்போது சூரியன் உச்சிக்கே வந்திருந்தான். அதோட அந்த தீவே பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. கால் வீக்கமும் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருந்ததால மெல்ல எழுந்து நடக்க ஆரம்பிச்சேன். கரையோரமா நடந்து வந்த எனக்கு தூரத்துல கருப்பா ஒரு உருவம் தெரிஞ்சுது. ஆஹா, இது ஏதோ காட்டு மிருகமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பயந்தேன். ஆனா பக்கத்துல வந்து பார்த்தம்போது அது ஒரு குதிரை அப்படின்னும் அத அங்க யாரோ கயரோட கட்டி வச்சிருந்தாங்க அப்படிங்கறதும் தெரிஞ்சுது. சுத்தி முத்தி பார்க்க அங்க யாருமே என் கண்ணுக்கு தென்படல. இது போல நான் அங்க நிக்கிறத அந்த குதிரையும் பார்த்துடுச்சு. பார்த்ததும் அது பயங்கரமா அலற ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நிசப்தமான வேளையில அந்த குதிரை போட்ட சத்தம் பயங்கரமா கேட்டுச்சு. இந்த சமயத்துல கொஞ்சம் தூரத்திலிருந்து பூமிக்குள்ள இருந்து யாரோ ஒரு மனுஷன் வரத கவனிச்சேன். அவன் என் பக்கத்துல வந்து என்னை பார்த்து, நீ யாரு, எங்க வந்திருக்க, எப்படி இங்க வந்த அப்படின்னு கேட்டான். நானும் நடுநடுங்கி போய் நான் யாரு, அங்க எப்படி வந்தேன் அப்படின்னு ஆதியோட அந்தமாக நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னேன். அதை கேட்ட அவனோ என்ன அவன் கூட வரும்படி கூப்பிட்டான். அவனோ கொஞ்ச தூரத்திலிருந்து பூமிக்கடியிலிருந்து வந்தான்னு சொன்னேன் தானே, அந்த இடத்துக்கே என்ன கூட்டிட்டு போனான். அங்க போனம்போதுதான் அது ஒரு மண் பொந்து அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அது உள்ள போனம்போது அது ஒரு பெரிய குகை போல இருந்துச்சு.
உள்ள ஒரு ஆசனத்துல என்னை உட்கார செஞ்சு எனக்கு சாப்பிடுறதுக்கு உணவும் தண்ணியும் கொண்டு வந்து கொடுத்தான். அவனுக்கு நான் நன்றி சொன்னபடியே அதை வாங்கி பசியார சாப்பிட்டேன். அப்புறம் அவனை பார்த்து, நண்பரே, நான் யார் அப்படிங்கிறத உங்ககிட்ட விவரமா சொன்னேன். அதே போல நீங்களும் எனக்கு நீங்க யாரு, எப்படி இந்த தீவுக்கு வந்தீங்க, ஏன் இப்படி இந்த குகைக்குள்ள இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டேன். இத கேட்ட அவனும் அதுக்கான பதில சொன்னான். நண்பரே, மிராஜ் அப்படின்னு அரசர் ஒருத்தர் இருக்காரு. அவரோட லாயக்காரர்கள் நாங்க. லாயக்காரர்கள்னா குதிரைகளை எல்லாம் பாதுகாப்பாகவும் அதுக்கு சாப்பாடு போட்டு அதை வளர்க்குறவங்க. இந்த லாயக்காரர்கள் எல்லாம் முன்னாடி நிறைய மன்னர்கள் கிட்டையும் அந்த அரசாங்க மாளிகைகளையும் இருப்பாங்க. சரியா? அது போல இந்த நண்பர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மிராஜ் அப்படிங்கிற ஒரு மன்னர் இருக்காரு. அவரோட லாயக்காரர்கள் நாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்க இந்த தீவுக்கும் மற்ற பல தீவுகளுக்கும் வருவோம். வந்து எங்களோட குதிரைகளை எல்லாம் கரையோரமா கட்டி வச்சுட்டு இப்படி இந்த குகைக்குள்ள இருப்போம். எங்களோட குதிரைகள் கரையிலேயே இருக்கும். பௌர்ணமி காலத்துல சமுத்திர குதிரைகள் இந்த மாதிரியான தீவுகளுக்கு வரும். அந்த குதிரைகளோ நாங்க கொண்டு வந்த குதிரைகள் பக்கத்துல நெருங்கி வரும். அந்த சமயம் பார்த்து நாங்க ஓடி வந்து அந்த சமுத்திர குதிரைகளை பிடிச்சிடுவோம். அப்படி பிடிச்ச குதிரைகளை எங்களோட அரசர் எங்க கிட்டேந்து வாங்கிப்பாங்க. இந்த தடவையும் அந்த சமுத்திர குதிரை வரும். அதோட நாங்க ஊர் திரும்பும்போது உன்னையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த நண்பருக்கு நான் நன்றி சொல்லிட்டு அவர் கூடயே இருக்கிறதாக உறுதி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் போச்சு. யாரோ வெளியே ஓடி வர சத்தம் கேட்டுது. நாங்கெல்லாம் உடனே வெளியே வந்து பார்த்தோம். பல குதிரை வீரர்கள் அந்த இடத்துக்கு வர்றது தெரிஞ்சுது. அதோட அவங்களுக்கு மத்தியில ஒரு பலம் மிக்க குதிரை கூட வரத பார்த்தேன். அதுதான் அந்த சமுத்திர குதிரை அப்படின்னும் அங்க வரவங்க எல்லாம் தன்னோட சகாக்கள் அப்படின்னும் என்னோட நண்பர் சொன்னாரு. அதுக்குள்ள அவங்களும் எங்க பக்கத்துல வந்துட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் என்ன அறிமுகப்படுத்தி வச்சாரு இந்த நண்பர். அவங்களும் என்னோட கதையை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அரசர்கிட்ட என்ன கூட்டிட்டு போறதாக சொன்னாங்க. இதுக்கு அடுத்த நாள் எங்களோட பயணம் துவங்கிச்சு. எனக்குன்னு ஒரு குதிரையை கொடுத்து அன்போட என்ன உபசரிச்சாங்க. மிராஜ் மன்னரோட பட்டணத்துக்கு நாங்க வந்து சேர்ந்தோம். மன்னர்கிட்ட தகவல் கொடுக்க ரெண்டு மூணு பேர் உள்ள போனாங்க.
மன்னர்கிட்ட என்னோட கதையையும் அவங்க சொன்னாங்க. அவரோ என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பேர்ல அரண்மனை அதிகாரிகள் வந்து என்னை உள்ள கூட்டிட்டு போனாங்க. அந்த அரசரோ என்ன அன்போட வரவேற்று நான் பட்ட துன்பங்களை எல்லாம் எடுத்து சொல்லும்படி சொன்னாரு. அவர் விருப்பத்துக்கு இணங்கி நடந்த எல்லா விஷயத்தையும் நான் சொன்னேன். அதையெல்லாம் கேட்டு மனமிலகின இந்த அரசரோ என்ன சுங்க அதிகாரியாக நியமிச்சாரு. அந்த வழியால வர போற கப்பல்களை எல்லாம் கவனிச்சுக்கும்படி சொன்னாரு. அவர் கொடுத்த இந்த பதவி இருக்கே, அது ரொம்ப பெரிய பதவி. மற்ற அதிகாரிகளுக்கெல்லாம் சரிசமமான பதவி. இருந்தாலும் என்னோட மனசு கொஞ்சம் நிம்மதியோட இருக்கல. பாக்தாத் நகரத்தை விட்டு வந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சே, அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா அங்க வந்து போற கப்பல்கள்ல ஒண்ணு கூட பாக்தாத் நகரத்தை பத்தி கேள்விப்பட்டதே இல்ல. இப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் அரசர் என்னை கூப்பிட்டுண்டு வர ஆள் அனுப்பினாரு. அவரோட அந்தரங்க அறைக்கு போனேன். அங்க அரசரை சுத்தி பல அந்நியர்கள் இருக்கிறது தெரிஞ்சுது. அவங்களுக்கு நான் வணக்கம் சொல்லவே அவங்களும் எனக்கு வணக்கம் சொன்னாங்க. அவங்களை எல்லாம் பார்த்து எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன். யாராவது ஒருத்தர் என்னோட ஊரான பாக்தாத்லேருந்து வந்திருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆவல் என் மனசுல இருந்தது. ஆனா அவங்க கிட்டேந்து வந்த பதில் எதுவுமே ஒண்ணு போல இல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேசத்திலிருந்து வந்தவங்க. அப்படி வந்தவங்க கிட்ட பலவிதமான குதிரைகளும் ஒட்டகங்களும் இருந்துச்சு. எனக்கு இது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் வந்துட்டேன். இதுக்கப்புறமா ஒரு நாள் கடற்கரையில நின்னுட்டு இருந்தேன். அந்த சமயம் ஒரு பெரிய கப்பல் வந்து நங்கூரம் பாய்ச்சி நின்னுச்சு. கப்பல்ல இருந்தவங்க எல்லாம் தங்களோட சாமான்களை எடுத்துட்டு கரையிறங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கப்பலோட தலைவன் மட்டும் அந்த கப்பலை விட்டு இறங்கவே இல்லை. இத பார்த்த நானும், நீங்க ஏன் அங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இந்த கப்பல் தலைவர் சொன்னாரு, ஐயா, இங்க சில சாமான்கள் இருக்கு. இதோட சொந்தக்காரர் கடல்ல மூழ்கி எங்கேயோ தவறி போயிட்டாரு. அதனால இந்த சாமான்களை எல்லாம் ஏலம் போடலான்னு நினைக்கிறேன். அதுல வர பணத்தை கொண்டு போய் பாக்தாத் நகரத்துல இருக்க அவனோட குடும்பத்தினர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதும் மறுகணமே, என்னது பாக்தாத்தா? கடல்ல மூழ்கினது யாரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இந்த கப்பல் தலைவரோ, அவன் ஒரு ஏழை, அவனோட பேரு சிந்துபாத் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்துக்கு அளவே இல்ல. கப்பல் தலைவரை நல்லா உத்து பார்த்தேன். சந்தேகமே இல்ல, அந்த தலைவரோட கப்பல்ல தான் நான் வந்தது.
கப்பல் தலைவரே, என்ன தெரியலையா? நான் தான் சிந்துபாத். மீனோட முதுகுல இறங்கினோம் தானே, அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி என்னோட மத்த முழு கதையையும் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன். மிராஜ் மன்னர் என் மேல காட்டின அன்பையும் கருணையையும் தெரிவிச்சேன். கப்பல் தலைவரும் மத்த வியாபாரிகளும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்னோட இந்த முழு விவரத்தையும் கேட்ட கப்பல் தலைவர் ஆச்சரியப்பட்டார். அப்படின்னாலும் நான் தான் சிந்துபாதா அப்படிங்கறது தெரிஞ்சுக்க இன்னும் ஏதாவது அடையாளம் இருந்தா காட்டு அப்படின்னு சொன்னாரு. என்கிட்ட என்ன அடையாளம் இருக்கு? அதனால பாக்தாத் நகரத்திலிருந்து புறப்பட்ட விவரங்களையும் வழியில அந்த தீவுல இறங்கின விவரத்தையும் ரொம்ப விரிவாக எடுத்து சொன்னேன். அந்த கப்பல் தலைவரும் மத்தவங்களும் இதை எப்படி நம்பாம இருக்க முடியும்? இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கப்பல் தலைவர் என்னை ஆலங்கினம் செஞ்சு என்னோட பொருட்களை எல்லாம் என்கிட்டயே கொடுத்தாரு. அந்த பொருட்கள் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. அந்த பொருட்களை எல்லாம் நான் பரிசோதிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்த மிக விலை உயர்ந்த ஒரு பட்டாடைய அரண்மனைக்கு எடுத்துக்கிட்டு போனேன். அத மன்னர் மிராஜுக்கு என்னுடைய காணிக்கையாக கொடுத்தேன். இதனால அவர் ரொம்ப மனம் மகிழ்ந்து எனக்கு ஏராளமான பொருட்களை பரிசாக கொடுத்தாரு. அந்த பரிசு பொருட்களையும் ஏற்கனவே என்கிட்ட இருந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கப்பல் கிளம்புனும் போது நானும் அதுல ஏறிண்டேன். ஒரு வழியா நீண்ட இடைவேளைக்கு அப்புறமா பாக்தாத் நகருக்கு கப்பல் வந்துச்சு. நான் பாக்தாத் நகரத்துக்கு வரும்போது பெரிய சீமானாக இருந்தேன். வழியில ஏராளமான பொருட்கள் எனக்கு சேர்ந்ததுதான் அதுக்கு காரணம். நான் திரும்பவும் பாக்தாத்துக்கு வந்ததும் என்னோட சுற்றத்தாரெல்லாம் ஓடி வந்தாங்க. நானும் பழைய சம்பவங்களை எல்லாம் மறந்து அவங்களுக்கு நிறைய பொருட்களை கொடுத்து நானும் சுகமாக வாழ்ந்துட்டு வந்தேன். என்னோட வீட்டுல திருமண பக்கமெல்லாம் வேலைக்காரர்கள், விலை உயர்ந்த சாமான்கள் அப்படின்னு வீடு முழுக்க நிரம்பி இருந்துச்சு. பணத்தை பணம்னு நான் பார்க்கவே இல்லை. இதனால பழைய கெட்ட வழக்கங்கள் எல்லாம் என்கிட்ட திரும்பவும் குடிகொண்டுருச்சு. இந்த வழக்கங்களுக்கெல்லாம் தான் பணம் ஏராளமாக செலவாகுமே. அதனால நாளடைவுல என்கிட்ட இருந்த பணம் எல்லாம் நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு இந்த கூலிக்கார சிந்துபாத் கிட்ட மாலுமி சிந்துபாத், நண்பரே, இதுதான் என் முதல் பயணத்தோட கதை. மொத்தம் நான் ஏழு பயணங்களை மேற்கொண்டேன். நாளைக்கு நீங்க திரும்பி வந்தா என்னோட ரெண்டாவது பயணத்தின் கதையை சொல்றேன் அப்படின்னு மாலுமி சிந்துபாத் இந்த கூலிக்கார சிந்துபாத் கிட்ட சொன்னாரு. அதோட இந்த கூலிக்காரனுக்கு நிறைய உணவும் உடையும் கொடுத்து கையில நூறு பொற்காசுகளும் கொடுத்தாரு.
இதையெல்லாம் வாங்கிக்கிட்ட இந்த கூலிக்கார சிந்துபாத்துக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை சொல்லவா வேணும்? இந்த மாலுமிய வாழ்த்திட்டு அடுத்த நாள் காலையில வந்துடுறதாக சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. அவ்வளோதான்.